மாமா குட்டி, கண்ணு குட்டி, ஹீரோ அண்ட் இயக்குனர் pradeep அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thank you, thank you. Hi, hi. Thank you, thank you. Okay, thank you. மாட்டி விட்றாதீங்க, போதும். ஃபஸ்ட்டு அதான் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், க்ளோஸ் பண்ணிடாதீங்க. Thanks. So first of all எல்லாருக்கும், மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம், வந்திருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் ரெஸ்பான்ஸ் அண்ட் லவ்க்கு. Love you all. And first Udhayanidhi சாருக்கு ரொம்ப thanks love டுடேக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. இந்த படம் இவ்வளோ தேட்டர்ஸ் ஒரு ஒரு ஷோக்கும் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் இவ்வளோ ரீச் கிடைக்குதுன்னா ரொம்ப முக்கியமான காரணம் redjaint. ரொம்ப thanks sir. Like உங்களோட நீங்கள் அந்த கால் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் எனக்கு. நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணீங்க. I felt so happy. அது ஸ்க்ரீன்ஷாட் போட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பிச்சிருந்தேன், கவர்மெண்ட்டு ஒரு கால் அவேடா எனக்கு அப்படி. ஸோ வந்து it was so sweet. நீங்கள் அது பண்ணணும்னு அவசியம் இல்லை, பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் ட்ரெய்லர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மகிழ் சார், எனக்கு உங்கள் ஒர்க் தான் ரொம்ப பிடிக்கும். Thank you so much for inviting me. Thank you all. Love you all. Yeah.
Thank you, thank you so much. இதை பார்த்துட்டு இப்போ திருப்பி போய் படம் யாருன்னா பார்ப்பாங்களா, அவங்க யோசிப்பாங்க என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம் அப்படின்ற மாதிரி ஃபீல்ல பார்ப்பாங்க. சூப்பர் ப்ரோ, உண்மையில அவ்வளோ என்ஜாய் பண்ண உங்களோட ஒர்க்கை.